Bonjour, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமா இருக்கிறீங்களாங்க? நாங்கள் இங்கே எல்லாரும் சௌக்கியமா இருக்கிறோம். அதே போல் நீங்களும் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னங்க கிறிஸ்மஸ் நெருங்கின்னு வந்து நிற்குது. என்ன எல்லாம் பலகாரம்லாம் செஞ்சிட்டீங்களா? நான் வந்து இன்னைக்கு கேக்கு செய்ய போகிறேன், ரவை கேக் செய்ய போகிறேன். நம்ம வந்து அது எப்பயுமே எப்படி செய்வோம்னாக்கா, பதினஞ்சு நாளைக்கு வந்து நம்ம அதை ஊற வச்சுட்டு அந்த முந்திரி பயிறு அதெல்லாம் வந்து நம்ம ரம்மில் வந்து ஊற வச்சுட்டு, அதே போல் சிமுல் ரவையும் வந்து நம்ம நெய்யில் வந்து நம்ம ஊற வைப்போம். இது வந்து இப்போ நான் செய்ய போகிற கேக் எப்படின்னாக்கா, உடனே நம்ம வந்து அதை செய்யலாம் அப்படின்ற மாதிரி நான் வந்து செய்ய போகிறேங்க. ரொம்ப கஷ்டம் கிடையாது, நம்ம ஈஸியாக செய்யலாம். நம்ம வந்து அந்த இந்த யவுர்த்து கத்துக்குது பாருங்க, தயிர் போட்டு செய்வாங்க பாருங்க, அந்த ஸ்டைலில் வந்து நான் இப்போ இந்த இந்த ரவை கத்தோவை வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறாங்க. நம்ம வந்து கிறிஸ்மஸ் வரைக்கும் காத்து நிற்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம எப்போ வேணாலும் அந்த கேக்கை வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்லான்றதுக்காக நான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நான் செஞ்சு காட்ட போகிறேன். ஓகேங்களாங்க, வாங்கங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சரிங்க, இப்போ வந்து நான் தேவையான பொருளுங்க எல்லாமே நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதுக்கு நம்மளுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு அஞ்சு முட்டை, நெய் எடுத்து வச்சுக்கிறேன். நான் வந்து இந்த நெய் போடுறேன், நான் செஞ்ச நெய் போட போகிறேன். நீங்கள் வந்து வேறு இருந்தால் நீங்கள் போடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெண்ணெய், அப்புறம் வந்து ரோம் எடுத்து வச்சுக்கிறேன். ஓகே, இந்த ரோம் வந்து உங்களுக்கு போட பிடிக்கலனாக்கா இந்த மாதிரி ஜூஸ் இருக்குது பாருங்கள், ஆரஞ்சு ஜூஸு, இந்த மாதிரி நீங்கள் வந்து அதில் போ அதை போடலாம். ஓகே, சர்க்கரை எடுத்து வச்சுக்கிறேன், ரவை எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறம் வந்து இந்த பழம் பாருங்கள், இந்த பழம் வந்து கடையில் வந்து விற்பாங்க. எங்கன்னாக்கா அந்த கேக்குக்கெலாம் விற்கிறாங்க பாருங்கள் பொருளெலாம், அந்த இடத்துல இருக்கும். இந்த பழம் நான் வந்து வாங்கிக்கிறேன். இது பிடிக்கும். இதை வந்து நீங்கள் பொடி பொடியாக வெட்டி நீங்கள் வந்து வச்சிடலாம். ஓகே, அதுக்கப்புறம் வந்து இந்த பாருங்கள், அதுக்கப்புறம் திராட்சை பழம், முந்திரி பயிறு, சோடா உப்பு, வனி. வனி வந்து உங்ககிட்ட இந்த மாதிரி இருந்தாலும் லிக்விடாக இருந்தாலும் பரவாயில்ல, தண்ணியாக. இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி ஈஸியாக வாங்கிக்கோங்க, ரொம்ப ஈஸியானது. ஓகேங்களாங்க. சரி, இது கூட வந்து மேல் கொண்டு வந்து சில பொருளுங்கள்லாம் போடுவாங்க, அதை நான் செய்யும் போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களாங்க. இங்கே பாருங்கள், இன்றைக்கி இது தேவையான இந்த கேக்குக்கு தேவையானது எல்லாமே எடுத்துக்கணும். ஆ, இது சொல்ல மறந்துட்டேன். இப்போ வந்து நம்மளுக்கு அளவு வந்து இது தான். ஓகே, இந்த யவுர்த்து இது பாருங்கள், தயிர் டப்பா, இதைத்தான் வச்சு நம்ம வந்து இப்போது இந்த இது எல்லாத்தையும் நம்ம வந்து அளக்க போகிறோம் இந்த டப்பாவில் தான். ஓகேங்களாங்க. வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்துங்க நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்கா, இந்த திராட்சை பழம், முந்திரி பயிறு, இந்த பழம், இதை எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன்றா சேர்த்து நம்ம வந்து அந்த ரம் போட்டு நம்ம ஊற வைக்க போகிறோம். அவ்வளோ. இப்போ நான் இந்த ரம்மு தான் ஊற்ற போகிறேன், ரோமு.
ஓகே, இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரே ஒரு அந்த பூ தான் ஊற்றுனேன். இதில் இதில் ஒன்று தான் நான் ஊற்றுனேன். இங்கே பாருங்கள், டேஷா இதில் நல்லா இதாக இருக்குது. இப்போ நம்ம இதை கொஞ்ச நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். ஓகே, இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம இதை அளக்க போகிறோம். எவ்வளோன்னுட்டு ஒன்று, ரெண்டு, மூணு. இந்த பூ வந்து cent vingt-cinq gram, நூற்றி இருபத்தி அஞ்சு கிராமு. அப்போ வந்து நம்மளுக்கு இந்த மூணு போட்டாக்கா முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு கிராம் ஆகுது, trois cent soixante-quinze gram ஆகுது. ஓகே, இப்போ நான் இதை வந்து ஒரு ரோவாக வந்து நான் வந்து ஒரு நானூறு கிராம் போட போகிறேன். அப்போ நம்ம மேலுக்கொண்டு ஒரு இருபத்தஞ்சி கிராம் வந்து நம்ம இதில் போட்டாலாம். ஓகேங்களாங்க? வாலா, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி போடுறேன். அப்போது quatre cents gram ஆகுது வந்து இந்த செமுல் நான் போட்டுக்கிறேன். நானூறு கிராமுக்கு நான் போட்டுக்கிறேன். ஓகேங்களாங்க? இப்போ இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்கா லேசாக வறுக்க போகிறோம். நம்ம வறுத்துட்டு லேசாக வறுக்கணும், ரொம்ப தீயெல்லாம் செய்யக்கூடாது. லேசாக நம்ம இதை வறுத்துட்டு இப்போ நான் வந்து இங்கே இந்த சைடில் நான் வந்து இந்த நெய்யை வந்து உருக்குறேன். அதையும் நம்ம வந்து இப்போ உருக்கி அதையும் லேசாக ஆற வச்சுருவோம். அப்புறம் வந்து அந்த டப்பா உரிடும். ஓகேங்களாங்க? இதை வந்து நம்ம இப்போ லேசாக வறுத்துட்டு இதையும் நம்ம வந்து இப்போ எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, இப்போ இந்த ரவையை வந்து நம்ம இதில் கொட்டிடலாம் ஒரு ஏனத்தில். நல்லா சூடாகுது. நம்ம வந்து இப்படி நல்லா இதை மெலாஞ்சி பண்ணிவிட்டு கிளறி விட்டுட்டு இங்கே பாருங்கள். இப்போ வந்து நான் இந்த நெய் வந்து நான் எடுத்துக்கிறேன். இதை வந்து நான் இப்போ ஒரு போ ஊற்ற போகிறேன். இதில் எல்லாமே வந்து இந்த கணக்கு தான், அந்த போ கணக்கு தான். வாலா, கரெக்டாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம இதை அப்படியே இதில் ஊற்றிட வேண்டியதுதான். ஓகே, இவரை வந்து இப்போ நம்ம நல்லா மெலாஞ்சி பண்ணி விட்டுடலாம். நல்லா கலரி விடுங்க இதை. அந்த சூடோட இந்த நெய்யை நீங்கள் அதில் ஊற்றுனீங்கனாக்கா நல்லா அது அழகாக பொல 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 பொலன்னு ஆகிடும். வாலாங்க, பாருங்கள், பார்க்கும்போது நல்லா சூப்பராக இருக்குது.
அவ்வளோ. இவரையும் நம்ம இப்படியே செஞ்சு வச்சிட வேண்டியதான். ஒரு அரை மணி நேரம் நம்ம வந்து இவரையும் இவரையும் வந்து நம்ம நல்லா ஊற வச்சிட்டோம்னாக்கா சூப்பர். ஓகேங்களாங்க? வாலா. நான் உப்பு சொல்ல மறந்துட்டேன். உப்பும் வந்து நம்ம அதில் போட போகிறோம். சரிங்க, வாங்க பார்க்கலாம். சரிங்க, இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம எப்பயுமே எப்படி செய் எப்பயுமே நம்ம எப்படி செய்வோம்னாக்கா, இதில் வந்து அந்த மஞ்சள் கருவை தனியாக எடுத்துடுவோம், வெள்ளை கருவை வந்து நம்ம தனியாக எடுத்துடுவோம். இப்போ நம்ம எதையுமே எடுக்க போகிறது கிடையாது, எல்லாத்தையும் நம்ம வந்து அதில் உடச்சி ஊற்ற போகிறோம். ஓகேங்களாங்க? நம்ம வந்து இந்த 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 கேக்கு வந்து உடனே செய்யறதுனால நம்ம வந்து அதெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. அப்படி நீங்கள் உங்களுக்கு வந்து அந்த வெள்ளை கருவை எடுத்துட்டு பரவாயில்ல ரெடிமேடாக தானே செய்கிறோம், இருந்தாலும் வந்து நம்ம வந்து அந்த வெள்ளை கருவை தனியாக அடிச்சிடுவோம், மஞ்சள் கருவை தனியாக அடிச்சிடுவோம்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அது உங்களுடைய இஷ்டம், நீங்கள் செய்யலாம். நான் வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன், அதை வந்து நீங்கள் எப்படி செய்யணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ நீங்கள் செஞ்சுக்கலாம். நம்ம வந்து கொஞ்சோண்டு இப்போ சிட்டிகை உப்பு போடலாம். இப்படியும் செய்யலாம் அப்படின்ற மாதிரி நான் வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன், அவ்வளோதான். மற்றபடி வந்து ஏன் இப்படிலாம் செய்வாங்கன்னா அது எனக்கு தெரியல. நான் வந்து நான் செய்கிறேன், அதனால் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஓகேங்களாங்க? நல்லா பார்த்துக்கோங்க. இதில் வந்து நான் ரெண்டு போட போகிறோம். இப்போது ஒன்று ரெண்டு. ஓகேங்களாங்க? அவ்வளோதான். இதுலேயே வந்து நான் இந்த லெவ்யூரையும் போட்டுறேன், சோடா உப்பையும் போட்டுறேன். இது வந்து எத்தனை கிராம்னாக்கா பதினோரு கிராம் இருக்குது. அதெல்லாம் நான் வந்து ஒரு முக்கால் அளவுக்கு நான் போடுறேன், ரொம்ப அப்படியே ஃபுல்லாக போடலை. ஓகே, ஒரு எட்டு கிராம் அளவுக்கு நான் வந்து இந்த சோடா உப்பு வந்து போட்டுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த வனி போடுறேன். அவ்வளோ, அவ்வளோதாங்க. நம்ம வந்து முதல்ல மெலாஞ்சை பண்ணிடலாம். அந்த ஓரத்தில் இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா அதை வந்து எடுத்துட்டு நடுவில் போய் போட்டு விட்டுடலாம். ஏன்னாக்கா அப்புறம் அப்புறம் வந்து கரையாது அது. ஓகே, இதை வந்து நான் ஒரு அஞ்சு நிமிஷமாக நான் வந்து இந்த முட்டையை வந்து நான் அடித்தேன். இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்கா, இந்த இந்த முட்டையில் வந்து இதை வந்து நம்ம போட போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து போட போகிறோம் அதில். ஓகே, ஓகே, இப்போ வந்து இவங்களை எல்லாச்சும் கொட்டிடலாம். இப்போ இந்த சமயத்தில் நம்ம இந்த பழத்தை வந்து நம்ம போடுறோம். இந்த பழத்தை போடுறேன். அந்த ஒரு போ ரோம் ஊற்றணும் பாருங்கள், அதையும் நம்ம ஃபுல்லாக ஊற்றிடலாம். இங்கே பாருங்க, இதை வந்து இப்போ நம்ம அழகாக மேலாஞ்சு பண்ணிடலாம். ஓகேங்களாங்க? ஹலோ, இப்போ வந்து நம்ம கரமேல் செய்ய போகிறோம். நிறையா போடணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது, நம்ம கொஞ்சம் போட்டாலே போதும். அது உங்களுக்கு அந்த கராமேல் மாதிரி வந்து அழகாகிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, லேசாக தண்ணி ஊற்ற போகிறோம். ஹலோ, இதை வந்து அடுப்பை நிறுத்திடலாம். நிறுத்திட்டு நீங்கள் இதை மட்டும் அப்படியே செஞ்சுக்கினே இருங்க. அவ்வளோ. இப்போ இதில் நான் லேசாக ஊற்றுறேன். இப்போ நம்ம இதை செம்ம சூப்பராக இருக்குது. இப்போ வந்து பாருங்கள், நான் வந்து இந்த கேக்கை வந்து நான் இந்த பக்கெட்டில் தான் நான் ஊற்ற போகிறேன். உங்ககிட்ட அந்த கேக்கு மூணு இருந்துச்சுனாக்கா நீங்கள் அதை ஊற்றுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ஏன் இதில் ஊற்றுறேனாக்கா வந்து இப்போ நம்ம பலகாரம்லாம் கொடுக்கும்போது நம்ம இப்படியே கொடுக்கலாம் பாருங்க, இதுலேயே நம்ம வந்து அழகாக வச்சு நம்ம கொடுத்துடலாம் நம்ம, சரிங்களாங்க. அதனால நான் இந்த பக்கெட்டில் நான் வந்து ஊற்ற போகிறேன், அலுமினியம் பக்கெட்டில். ஓகேங்களாங்க, வாங்குங்க பார்க்கலாம். இதில் வந்து நம்ம அந்த நெய்யெலாம் தடவணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது, வேறு வெண்ணெல்லாம் தடவணும்னு அவசியம் இல்லை. ஏன்னாக்கா வந்து இதில் ஏற்கனவே நெய்யெலாம் இருக்குது, அதனால் வந்து நம்மளுக்கு அது தேவையில்லை செய்யறதுக்கு. இங்கே பாருங்கள், எனக்கு இப்போ வந்து நாலு பக்கெட்டு நான் செஞ்சுக்கிறாங்க இந்த கேக்கு. ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாலு பக்கெட் வந்து அந்த கேக்கு செஞ்சுக்கிறோம். இதை வந்து நான் ஒரு தோசை டிகிரியில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஷோஃபே பண்ணிவிட்டு டிகிரியில் சாக்காத்திரம் டிகிரியில் வச்சுட்டு ஒரு முப்பது நாற்பத்தஞ்சு நிமிஷம், நீங்கள் வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் கரெக்டான அளவு. முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேயே வந்து அது நல்லா சீக்கிரமாக உங்களுக்கு வந்து அது அழகாக ஆகிடும். நீங்கள் வந்து கத்தி எடுத்து இப்படி குத்தி பாருங்க அத்தை, அந்த அதில் இப்படி இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒட்டின்னு இல்லைனாக்கா நீங்கள் வந்து அதை எடுத்துடலாம். ஓகேங்களாங்க. இப்போ ஊரில் இருக்கிறவங்க வந்து இந்த கேக்கு நீங்கள் செய்கிறதா இருந்தாக்கா இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் ரொட்டி கடையில் போய் கொடுத்தீங்கனாக்கா அவங்க உங்களுக்கு அழகாக வேக வச்சு அதை கொடுத்துருவாங்கங்க. ஓகேங்களாங்க. சரிங்க, இந்த கேக்கு இப்போ இது எப்படி வருதுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். வலாங்க, சூப்பரான ரவை கேக் ரெடி. பார்த்தீங்களா? ஹலோ வலாங்க, இப்போ இந்த கேக்கை நம்ம வந்து வெட்டி பார்க்கலாமா? சூடாகுது, நம் நம்ம ஆற வச்சுட்டு செய்யலாம். இருங்க, நான் எசைய பண்ணுறேன்.
பெருசு பெருசாக வெட்டுறான். Voilà. பாருங்கள், கேக்கு பாருங்கள். எவ்வளா. ஓகேங்க, இங்கே பாருங்க, சூப்பரான கேக் வந்துக்குது உங்களுக்கு. இங்கே பாருங்க, இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். ம் வலாங்க, பார்த்தீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம ஈஸியான கேக், ரவை கேக் வந்து நம்ம செஞ்சுக்கிறோம். ஓகேங்க, நீங்களும் வந்து இதை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து சொல்லுங்கள் கொமெண்ட்டில். அப்புறம் வந்து இந்த கேக்கில் வந்து பட்டைத்தூள், கிராம்பு தூள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் போடுவாங்க. கருவி வேற போடுவாங்க, அந்த கேக்கு விதை போடுவாங்க. நான் வந்து என்கிட்ட அது கேக் விதை நான் போடலை. நான் நான் நேற்று அது கடைக்க இதுக்குன்னு நான் கடைக்கு போய் அதை மறந்துட்டு வந்துட்டேன். வலாங்க, இது வந்து நீங்கள் உங்களோட இஷ்டம், நீங்கள் வந்து இதெல்லாம் போடலாம். நான் வந்து அந்த பட்டை கிராம்பு தூள், இஞ்சி தூள் கொஞ்சம் போடுவாங்க. நான் அதெல்லாம் எதுவுமே போடலை. நான் வந்து செய்கிற மாதிரியே செஞ்சேன். இதில் வந்து கொஞ்சம் அழுத்தி பண்ணிக்கிறேன். அந்த பழங்க வந்து நான் போட்டுக்கிறேன். நான் எப்பயுமே நான் போட மாட்டேன், அதெல்லாம் வந்து கொஞ்சம் போட்டு நான் இன்றைக்கி செஞ்சு காட்டிக்கிறேன். ஓகேங்க, எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுனதுக்கு, இந்த ரவை கேக்கு செஞ்சு காட்டுனதுக்கு. ரொம்ப லேட் ஆகி போச்சு, ஊற வைக்க முடியாது அப்படிலாம் நீங்கள் நினைக்கவே வேணாம். இந்த பாருங்கள், நம்ம இன் ஒரே நாள்லேயே இந்த கேக்கை நம்ம செய்ய முடியும். ஓகேங்களாங்க, நம்ம வந்து கிறிஸ்மஸுக்கு தான் இதை செஞ்சு சாப்பிடணும்னு கிடையாது, நம்ம எப்போ வேணாலும் இதை செஞ்சு சாப்பிடலாம். சரிங்களாங்க? சரிங்க, இந்த வீடியோ போட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் நல்லபடியாக ஃபேட் கொண்டாடுங்க. Okay, bye.